அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தமிழ்நாட்டு சபானந்த நண்பர்களே ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான திங்கட்கிழமை ஆணி மாதம் விசுவாபசு வருடம் இருபத்தி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் சந்திர வழிபாடு செய்யுங்க கோயிலுக்கு அரிசியை தானமாக கொடுங்கள் அன்று கட்டாயம் வேலைக்கு செல்லுங்கள் எக்காரணத்தை கொண்டும் திங்கட்கிழமை விடுப்பெடுக்காதீர்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க சந்திரனுடைய நாள் வளர்வது வளர்ந்து கொண்டே இருக்கும் அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது வாங்க திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் நாள் முழுவதுமே துவாதசி திதி அதிகாலை பனிரெண்டு ஐந்து வரைக்கும் விசாகம் அதன் பின்பு அனுஷம் இரவு பத்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் சுபம் நாம யோகம் இருக்கிறது சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை யோகி சூரியன் அவயோக நட்சத்திரம் அனுஷம் அவயோகி சனி பகவான் அதன் பின்பு சுப்பிரமம் நாமயோகம் யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி யோகி சந்திரன் அவயோக நட்சத்திரம் கேட்டை அவயோகி புதன் காலை பதினொன்று ஒம்பது வரைக்கும் பவகரணம் செவ்வாய் அதன் பின்பு பாலவகரணம் ராகு இந்திய கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி அவருடைய பிறந்த தினம் இந்திய போராட்ட வீரர் இரட்டைமலை சீனிவாசன் அவருடைய பிறந்த தினம் அன்பர்களே தோனி பிறந்த நாள் ஏழு ஏழு இதெல்லாம் வந்து ரசிகர்கள் போட்டு பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நாள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை கொண்டாடுறதுக்கும் இதை திட்டுறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதா எனக்கு இது வருத்தப்படுறதா சிரிக்கிறதானே தெரியல எனிவே தோனி நல்லா இருந்தால் சரி எல்லோரும் சந்தோஷமாக இருங்க வாங்க கிரக பாசாரம் பார்க்கலாம் ரிஷபத்தில் சுக்கரன் சூரியன் குரு மிதனத்தில் கடகத்தில் புதன் செவ்வாய்க்கேது சிம்மத்தில் விருச்சகத்தில் சந்திரன் கும்பத்தில் ராகு மீனத்தில் சனி பகவான் உலக சாக்லேட் தினம் அதனால் எல்லோருக்கும் எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கி கொடுங்க அவங்கவுங்க அவங்க அடுத்தவங்களுக்கு சாக்லேட் வாங்கி ஊட்டி விடுங்க சரியா சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்ககிட்ட கொண்டே சாக்லேட்டை நீட்டிடாதீங்க சண்டைக்கு வருவாங்க அதனால் எல்லோருக்கும் சாக்லேட் வாங்கி கொடுங்க உள்ள வாழ்க்கையை இனிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கட்டும் வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபங்களை பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது முக்கியமான தான் செஞ்சிங்க அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கிவிடுங்கள் ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கிவிடுங்கள் பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சிய ஆந்தை முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம் காகம் படுபட்சி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள் புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்துவிட வேண்டியது மிக மிக சிறப்பு நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள் அனுஷம் கேட்டை மூலம் ஊராடம் உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக தூங்குகிறது அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் துயில் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள் தொழில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதே நூறு சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபாங்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புராசபானந்தர்